ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். நாம் கடுகு டப்பாக்குள்ளே இந்த ஒரு பொருளை நம்ம புதைத்து வைக்கிறது மூலயமா நமக்கு பணம் வீடு தேடி வந்து கொண்டே இருக்குங்க. அது என்ன பொருள், எப்படி வைத்து அதை வந்து நம்ம செயல்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாங்க. பணம் நம்மிடம் சேர்வதற்கு உழைக்கத்தான் வேண்டும் என்று சொன்னாலும் பலர் வருடக்கணக்காக அயராது உழைத்து கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் அவர்களிடம் பணம் என்பதே இருக்காது. என்னதான் அவர்களுக்கு கஷ்டப்பட்டு உழைத்தாலும் அந்த உழைப்புடன் அதிர்ஷ்டம் என்று ஏதாவது இருந்தால்தான் பணம் நம்மிடம் சேர்ந்து கொண்டே இருக்குங்க. அப்படி பணம் நம்மிடம் சேர்வதற்காக பெரிய அளவிலலாம் நம்ம எதுவும் செய்ய வேணாம். எளிமையாக தான தர்மம் செஞ்சாலே போதுங்க, உங்கள் கையில் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். மேலும் பணப்புழக்கம் அதிகரித்து கொண்டே இருக்குங்க. அதனால் நாம் இந்த வீடியோ பதிவில் எப்படி பணம் நம்ம கிட்ட தக்க வைத்துக்கிறதுக்கும் புதிதாக பணத்தை எப்படி நம்ம ஈர்ப்பதற்கான அந்த ஒரு வழிபாட்டு முறையும் அந்த தாந்திரிக முறையை தாங்க பார்க்க போகிறோம். நான் நம்ம வீட்டில் பணம் சேர்வதற்காக தாந்திரிக ரீதியாக சில பரிகாரங்களை செய்யலாங்க. இந்த பரிகாரம் செய்ய நமக்கு ஒரு கடுகு டப்பாவும் அது மாதிரி ஒரு 150 கிராம் அளவுள்ள கடுகு தாங்க தேவை. நீங்கள் எடுத்திருக்கும் டப்பாவை பொறுத்து அதற்கு தேவையான அளவு கடுகை நீங்கள் எடுத்துக்கோங்க. நாம் இந்த பரிகாரம் செய்ய எடுத்துக்கொள்ளும் டப்பா பிளாஸ்டிக், சில்வர் இப்படி எந்த ஒரு உலகத்தால் செய்யப்பட்டதாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் அதை எடுத்துக்கலாங்க. இல்லை நீங்கள் உண்டியல் போன்ற ஒரு டப்பா எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு சாவி போட்டு பூட்டி வைப்பீங்க பார்த்தீங்களா, அது மாதிரி இருக்க அந்த உண்டியலை நீங்கள் எடுத்துக்கலாங்க. இப்படி எடுத்துக்கொண்ட அந்த டப்பாவில் நீங்கள் கடுகு நிரப்பி வாரத்தில் வருகின்ற செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை இந்த 2 நாட்களில் நம்ம நிரப்பி வச்சிருக்க அந்த கடுகு டப்பாவில் ஒரு 5 ரூபாய் நாணயத்தை நீங்கள் புதைத்து வைக்கணுங்க. நீங்கள் அடுத்த முறை அந்த டப்பாவை நீங்கள் திறக்கும் போது உங்கள் கண்ணில் கடுகு மட்டும் தாங்க தெரியணும். அந்த அளவிற்கு நீங்கள் அந்த நாணயத்தை கடுகுக்குள்ளே புதைச்சி வச்சிருக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக 5 ரூபாய் நாணயத்தை கடுகுக்குள்ளே நீங்கள் புதைத்து வைத்து செய்யும் இந்த பரிகாரத்தை நீங்கள் வெளியே யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுங்க. நான் இப்படி செய்கிறேன் அப்படின்லாம் நீங்கள் ஊர் ஃபுல்லாலாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாதுங்க. இதை நீங்கள் ரகசியமாக பார்த்துக்கோங்க. இப்படி ஒரு வாரத்திற்குள் செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை என 2 நாணயங்கள் போட்டு வரும்போது 4 வாரத்தில் அந்த கடுகு டப்பாக்குள்ளே 8 நாணயங்கள் சேர்ந்துருக்குங்க. அதாவது ஒரு மாதத்தில் 4 வாரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கணக்கு வச்சுக்கலாங்க. இப்படி ஒரு மாதம் இந்த கடுகு டப்பாவில் நீங்கள் நாணயங்களை போட்டு வந்ததும் அந்த மாதம் முடிந்த பிறகு நீங்கள் இந்த கடுகு டப்பாவிற்குள்ள புதைத்து வைத்திருக்க அந்த 5 ரூபாய் நாணயங்களை எடுத்துட்டு போய் முடியாதவர்களுக்கும் வயது முதிர்ந்தவர்களுக்கும் தானமாக கொடுக்கலாங்க. அப்படி இல்லையா அவர்களுக்கு அந்த நாணயத்தை வைத்து நீங்கள் ஒருவேளை உணவாக கூட வாங்கி கொடுக்கலாங்க. இது உங்களோட இஷ்டம்தாங்க. இப்படி நீங்கள் கடுகு டப்பாவில் நாணயத்தை புதைத்து வைத்து அதுக்கப்புறம் அந்த நாணயத்தை எடுத்து தான தர்மம் செய்யும் போது பணத்திற்கே உங்கள் மீது ஒரு ஆசை வருங்க. உங்களிடம் சேர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பணமே உங்களிடம் விருப்பப்படுங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் இந்த பரிகாரம் செய்வதற்காக நாம் எடுத்துக்கொண்டுள்ள அந்த கடுகை நல்ல சக்திகள் அதிக ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டதுங்க. அதனால் இந்த டப்பாவில் நம்ம கடுகு வைத்து அதில் நாணயங்களை போட்டு வைக்கும்போது கடுகு பணத்தை ஈர்த்து கொண்டு வந்து உங்களிடம் சேர்க்குங்க. மேலும் நீங்கள் கடுகு டப்பாவிற்குள் போட்டு வைத்திருந்த நாணயங்களை தான தர்மத்திற்காக செலவு செய்யும் போது இதன் சக்தியானது பல மடங்கு பெருகி பணமானது பல மடங்கு பெருகி உங்கள் கைக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருக்குங்க.
இதுதாங்க இந்த பரிகாரத்தோட முக்கிய அம்சம். மேலும் இந்த கடுகு டப்பாவில் நீங்கள் சேர்த்த நாணயங்களை வைத்து தான தர்மம் செய்யும்போது குறிப்பாக செவ்வாய் வெள்ளிக்கிழமையில செய்யக்கூடாதுங்க. அதுக்கு பதிலாக வேற தினங்களில் செஞ்சுக்கலாங்க. அதாவது நீங்கள் அந்த நாணயத்தை வந்துட்டு செவ்வாய் வெள்ளிக்கிழமையில போடணும். ஆனால் அந்த நாணயத்தை வைத்து நீங்கள் வந்துட்டு உடம்புக்கு முடியாதவங்க அது மாதிரிலாம் நீங்கள் கொடுப்பீங்க பார்த்தீங்களா, இல்லை தான தர்மம் செய்வீங்க பார்த்தீங்களா, அதை வந்துட்டு செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளை செய்யாமல் பிற கிழமைகளை நீங்கள் செஞ்சுக்கலாங்க. அதில் எந்த தப்பும் இல்லைங்க. அப்படி இந்த டப்பாவில் நீங்கள் போட்டு வைத்திருக்க கடுகை 3 மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் மாற்றிக்கலாங்க. பழைய கடுகை நீங்கள் எடுத்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, யாரு காலையும் படாத அளவுக்கு ஏதாவது ஒரு செடி கடியில் போட்டுடலாங்க. அப்படி இல்லை நீர்நிலைகளை விட்டுறலாங்க. இப்படி தொடர்ந்து நீங்கள் செய்து வரும்போது 3 மாதத்துக்குள்ளாகவே அதற்கான பலன்களை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்கங்க. அதாவது உங்கள் கையில் சிறிது சிறிதாக பணம் சேர தொடங்குவதை நீங்கள் வந்துட்டு உணர்வீங்கங்க. அதனால் நம்பிக்கையோட இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோ பதிவு உதவும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். அனைவருக்கும் நன்றி.